நாள் செய்யும் இனைதான் நாடி வந்த கோழியின் செய்யும் கொடுங்கூற்று செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோஜிரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய ஒரு வாரத்திற்கான வார ராசி பலன்களைச் சொல்லப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் இப்போது ராசியினை பார்க்கலாமா ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருக சீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கிர பகவான் மகரத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார் ராகுவோ பதினோராம் இடத்தில் குரு பனிரெண்டாம் இடத்தில் பத்துக்குடிய சனி பகவான் பத்தாம் இடத்தில் ஆட்சி வீடும் ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரனும் ராசிநாதனும் ஒன்றா இணைந்து ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலை இந்த ரிஷபராசிக்கு மிக சிறப்பாக இயங்குவதால் சஞ்சாரம் செய்வதால் இந்த வாரம் ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம் பாக்கியமான ஒரு வாரம் தொழில் ரீதியாக ஜெயிக்கக்கூடிய உத்தியோக ரீதியாக ச ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாக ராசிநாதன் உங்களுக்கு எங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் கலைத்துறையில் ஈடுபாடு பணியா பணி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு மிக உன்னதமான ஒரு வாரம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் ரெகுலேஷன் கிடைக்கும் பாராட்டுதல்கள் கிடைக்கும் ஏன்னா சுக்கரனுடைய காரகத்துவமே வந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலை கலைக்கு காரகத்துவம் அப்படி இருக்கும்பொழுது அது முயற்சி ஸ்தானம் மூணாம் இடத்தை பார்த்து நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியும் ஒரு ப ஒரு பாக்கியத்தை தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பு ரெண்டாம் இடத்த அதிபதி உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார் புத பகவான் இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க பத்தில் அமர்ந்து நாளை பார்க்குறேன் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ரெண்டாம் அதிபதி புதன் நல்ல நிலையில் இருக்கிறது மாபெரும் சிறப்பு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் இந்த சுக்கர பகவான் மூணாம் இடத்தை பார்க்குறதால வீட்டுக்கு தேவையான விலையுர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் பிள்ளைகளுக்கு தேவையான லேப்டாப் கம்ப்யூட்டர் ட்ரெஸ் மெட்டீரியல் ஆர்னமெண்ட்ஸ் இதெல்லாம் வாங்கி தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த நாலாம் இடத்தை உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கிறார் பொழுது மிக மிக சிறப்பு நாலாம் இடத்தை செவ்வாயும் பார்க்குறார் எட்டாம் பார்வையா அப்போது சொத்து வத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆட்வஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் பிரைவேட் செக்யூரிட்டிஸ் செ செக்யூரிட்டிஸ் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு முத்தாய்ப்பான ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் இப்போ நாலாம் இடம் சிறப்பாக இருப்பதால் கல்வி மேலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க சூரியன் புதன் சேர்ந்து நாளை பார்க்குறாங்க அப்போது கல்வியாளர்கள் கல்வி நிறுவனங்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வண்டி வாகனங்கள் இல்லாதவர்கள் வண்டி வாகனங்கள் மா புதுசாக மாற்றி அமைச்சிவீங்க சொத்து பத்து வாங்கக்கூடியவர்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்கிறது இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பாருங்க ஆரோக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு அப்போ ஆரோக்கியஸ்தானமும் அற்புதமாக இருக்குது இப்போ ரிஷபராசிக்கு இந்த வாரம் குறை என்னங்க இருக்குது சுகம் நல்லா இருக்குது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது பத்தாம் இடம் ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னா அதை விட நல்ல சம்பாத்தி இருக்கத்தானே போது அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மைனஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறார் குலதெய்வம் வழிபாடு பண்ணிக்கிங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம் சண்டை சச்சரவு வரலாம் கருத்து வேறுபாடு வரலாம் பூர்வீக சுற்றுல பிரச்சனைகள் வரலாம் யாராவது ஆட்டையை போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க நீங்கள் போய் முயற்சி பண்ணி பாருங்கள் தலைக்கு வர்றது தலைப்பாக இடப்போ மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் அது திருதப்புன்னு உங்களுக்கு நல்ல தீர்ப்பை வைக்க பெறக்கூடிய ஒரு காலகட்டம் சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது தாராளமாக கிளம்பலாம் இது உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்பு ஒத்துழைக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி உச்சம் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நண்பர்களால் ஆதாயம் செய்ய சிறந்து விளங்கும் ஆனால் ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் வாழ்க்கை துணைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அல்லது வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் ஆனால் அவங்க ரொம்ப அவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அவங்க வேலை பா பார்க்குற இடத்துல இல்லை அவங்க இப்போ பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜெல்ஸோ கொண்டு வர வருவாங்க அதாவது ஏழாம் இடத்து அதிபதி உச்ச நிலையில் இருக்கிறார் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மற்றபடி உங்களுக்கு தொழில் சிறந்து விளங்கும் சின்ன லேத் பெரிய கம்பெனி வரைக்கும் அது வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள் முதலாளிகளுக்கும் க சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் தொழில் சிறந்து விளங்கும் அவ்வப்போதிக்கு அது பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு தொழில் சிறந்து விளங்கும் நல்ல லாபத்தை தேடித்தரும் தொழிலாளிகளும் சந்தோஷமாக இருப்பாங்க மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க முயற்சி பண்ணுங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு ஒத்துழைக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக போவங்க நல்ல சம்பாத்தியம் நூறுரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல நூறுரூபா கட்டே கிடைக்கும் இந்த பதினொன்னில் ராகு சொல்லத்தலங்க அளப்பரிய பலனை கொட்டி கொடுப்பார் அப்போது பன்னெண்டில் குரு சுப செலவு பதினொன்று கூட இவன் பன்னெண்டில் வந்து உக்காடுறார் அப்போ வந்து வரக்கூடிய லாபங்களை சுப செலவுகளாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு வீடு வாங்க வீடு கட்ட பிள்ளைகளை உயர்கல்விக்காக அனுப்புறது இப்படி சுப செலவுகளை செய்வீர்கள் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்